எட்டு. அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை உள்ளிருந்து கேட்டுக் கொண்டிருந்த ரகு பிரியா சென்றதும் வெளியில் வந்தான். சைலஜாவிடம், அப்படி என்ன இருவரும் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டிருந்தீங்க என்று கேட்டான். எம் எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். ஏங்க, பிரியா சொல்றதெல்லாம் பார்த்தா அவ யாரோ ஒருத்தனை பத்தி பேசுற மாதிரி தெரியலையே, ஒருவேளை அவ யாரையாவது லவ் பண்றாளோ என்று சைலஜா கேட்டதும் உம் இருக்கலாம் என்று ரகு கூறினான். எம் என்ன இருக்கலாம்ங்கறீங்க, அவ நிச்சயமான பொண்ணுங்கறத மறந்துட்டீங்களா? இப்ப போய் இவ யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா எவ்வளவு பிரச்சனை வரும், மாமா அவ்வளவுதான் செத்தே போயிருவார். சைலஜா, ஓவரா பில்டப் பண்ணாத, அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது. பிரியா அப்படி யாரையாவது லவ் பண்ணினாலும் அப்பா மனம் நோகும்படி நடந்துக்க மாட்டா. மேலும் அவ அப்பாவுக்காக சின்ன வயசுல இருந்தே நிறைய தியாகங்கள் செஞ்சிருக்கா. உனக்கு தெரியும்ல, மற்ற எல்லா விஷயங்களிலும் விட்டு கொடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணினாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா வாழ்க்கை துணை விஷயத்துல நாம அப்படி நினைச்சா அது கணவன் மனைவி இருவருக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி அவ கஷ்டம்னு வந்து நின்னா முதலில் பாதிக்கப்பட போறது உன் மாமாதான் என்று ரகு கூற, அதுக்காக இப்ப இவ யாரையாவது லவ் பண்றது நல்லதுங்கறீங்களா? ரவி நல்ல மாப்பிள்ளைதானே, அவருக்கு என்ன குறைச்சல்? அவரை விட ஒரு நல்ல பையனை உங்க தங்கச்சி கண்டு பிடிச்சுடுவாளா என்று சைலஜா கேட்டாள். இப்ப நீ தானே சொன்ன அவன் ரொம்ப நல்ல பையன்னு ரகு கூறினான். அதுக்காக இப்ப அவ லவ் பண்றது சரின்னு நீங்க சொல்றீங்களா? நான் அப்படி சொல்ல வரல, லவ் பண்ணினாலும் தப்பில்லன்னு சொல்ல வர்றேன். ஏன்னா யார் மீது யாருக்கு எப்போது காதல் வரும்னு சொல்ல முடியாதில்லையா? இப்ப நம்மளையே எடுத்துக்க, நாம சின்ன வயசுல இருந்து ஒன்னாத்தான் வளர்ந்தோம், படிச்சோம். ஆனா அப்போல்லாம் நாம் ஃப்ரெண்ட்ஸாதானே இருந்தோம். அப்புறம் திடீர்னு தானே லவ் பண்ண ஆரம்பிச்சோம். அது போலதான் ரகு. இப்போ உங்க தங்கச்சி ரவிய லவ் பண்ணினா ஒரு பிரச்சனையும் இல்ல, வேறொருவனை லவ் பண்ணும்போது என்ன பிரச்சனை வருமோ? சைலஜா, எதுக்கு நீ பயப்படுற? அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது, நீ நிம்மதியா படுத்து தூங்கு. ரகு. பிரியா தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள். ராஜு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவள் நினைவில் வந்து வந்து போனது. மெல்ல அவன் பிரியாவின் மனதிற்குள் நுழைந்தான். அவனை பார்க்க வேண்டும் போல இருந்தது. உடனே அவள் கண்முன் அவன் தோன்றினான். அவள் திடுக்கிட்டாள். அவளை அவன் கட்டியணைத்தான். அவள் தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாள்.
சடாரென்று அவன் மறைந்து விட்டான். ஆனால் அதை அவள் விரும்பவில்லை. மீண்டும் அவன் வந்தபோது அவள் அவனைத் தடுக்கவில்லை. அவன் தன்னுடனே இருக்க வேண்டும் என்று விரும்பினாள். இல்லை இல்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை. எவ்வாறு ஒரு பெண் ஒருவனை காரணமே இல்லாமல் காதலிக்க முடியும்? அதுவும் அவள் தந்தைக்கு காதல் என்றாலே சுத்தமாக பிடிக்காது. அதுவும் இல்லாமல் அவளுக்கு நிச்சயம் ஆகிவிட்டது. ரவி அவளுக்கு மிகவும் பிடித்த விதத்திலேயே இருக்கிறான். மேலும் அவளது அக்கா காயத்ரி எந்த நிலையில் இருக்கிறாள் என்று யாருக்கும் தெரியாது. இவ்வாறெல்லாம் அவள் பலவாறு சிந்தித்து வந்தாள். இருப்பினும் அவள் மனதில் அவனுக்கான ஒரு இடம் உருவாகிவிட்டது. பாகம் ஒன்பது. ஒருமுறை ராஜ்நாத் மற்றும் அவரது மகன்கள் இருவரும் அலுவலகத்திற்கு ஒரு முக்கியமான வேலையாக காரில் சென்று கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக கார் பிரேக்டவுன் ஆகி நின்றுவிட்டது. வீட்டிலிருந்து வேறு கார் வருவதற்குள் அவசரமாக போக வேண்டியிருந்ததால் அவர்கள் லிப்டிற்காக கையசைத்தனர். அப்போது அவ்வழியாக வந்த ஒரு இளைஞன் காரை நிறுத்தி அவர்களை ஏற்றிச் சென்றான். அந்த அலுவலகத்தில் இருந்த அனைவரும் இவர்களுக்காக காத்துக் கொண்டிருந்தனர். ராஜ்நாத் தன் மகன்கள் இருவருடனும் போர்ட் மீட்டிங்கில் கலந்து கொண்டார். அவர்களை அழைத்து வந்த அந்த இளைஞன் அங்கிருந்த இளம் பெண்களுடன் பொழுதை போக்கிக் கொண்டிருந்தான். வெகு நேரமாகியும் அவர்கள் வெளியில் வராததால் போர்ட் மீட்டிங்கில் அப்படி என்னதான் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள அவ்விளைஞன் மீட்டிங் நடந்த அறைக்குள் சென்றான். அவர்கள் தீர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு அவன் சில நொடிகளில் ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லிவிட்டான். அது அவர்கள் அனைவருக்கும் மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. அவர்கள் அனைவரும் மிக்க மகிழ்ச்சியடைந்தனர். ராஜ்நாத் அவ்விளைஞனை கட்டிப்பிடித்துக் கொண்டார். யாருப்பா நீ? எங்கிருந்தோ வந்து எங்களுக்கு லிஃப்ட் கொடுத்து உதவின, இப்போ இங்கிருந்த மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சு எங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்க, நீ யாருப்பா என்று கேட்டார். அங்கிள், நான் பிரபல தொழிலதிபர் சந்திரசேகரோட ஒரே பையன். என் பேரு ராஜசேகர். நான் படிச்சது வளர்ந்தது எல்லாமே லண்டன்ல தான். இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்தியால செட்டில் ஆகலாம்னு வந்திருக்கேன். இங்க அப்பாவோட பிசினஸ் எல்லாம் கூட நான் தான் பார்த்துக்கறேன் என்று கூறினான். அப்படியா? நீ சந்திரசேகரோட பையனா? ரொம்ப சந்தோஷம்பா. உங்க அப்பா சந்திரசேகர் என்னோ க்ளோஸ் ஃப்ரெண்ட். பிசினஸ்ல எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் இங்கிருந்து லண்டன் போனது கூட எனக்கு தெரியும். அப்புறம் நாங்க இருவருமே பிசினஸ்ல ரொம்ப பிஸியாக இருந்ததால காண்டாக்டே இல்லாம போச்சு.
அப்பா எப்படி இருக்கார்? நீ உடனே உங்க அப்பாவுக்கு போன் போட்டு நம்ம வீட்டுக்கு வரச் சொல்லு என்று ராஜ்நாத் கூறினார். இல்ல அங்கிள், இன்னொரு நாள் நான் கண்டிப்பா அப்பாவை கூட்டிட்டு வர்றேன் என்று அவன் கூறவே அவர் மறுத்து, மாம் அதெல்லாம் முடியாது, நீ உன் அப்பாவோட போன் நம்பரை கொடு, நான் பேசிக்கிறேன் என்று கூறி நம்பரை வாங்கி சந்திரசேகருக்கு டயல் செய்தார். ஹலோ, யார் பேசுறது? சந்திரசேகர். ராஜ்நாத் குரலை மாற்றிக்கொண்டு, உங்க ஒரே மகன் ராஜசேகர் உங்களுக்கு உயிரோட வேணும்னா நீங்களும் உங்க மனைவியும் உடனே கிளம்பி இந்த அட்ரஸுக்கு வாங்க என்று தன் அட்ரஸை கூறி உடனே போனை துண்டித்துவிட்டு பலமாக சிரித்தார். என்ன அங்கிள் இதெல்லாம் என்று கேட்ட ராஜுவை பொருட்படுத்தாமல் அவனை அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்குச் சென்றார். ஏதும் அறியாமல் குழம்பி நின்ற அவரது மகன்களும் அவருடன் வீட்டிற்குச் சென்றனர். சந்திரசேகரும் அவரது மனைவி ஹேமாவும் பதறி எடுத்துக்கொண்டு ராஜ்நாத் வீட்டிற்கு பறந்து வந்தனர். வீட்டுக்கு வந்தபின்தான் தெரிந்தது இது ராஜ்நாதின் தில்லுமுல்லு விளையாட்டு என்று. சற்று நேரம் அமைதியாக அமர்ந்திருந்த சந்திரசேகர், என்னப்பா இது விளையாட்டு, நான் என்னவோ ஏதோவென்று பயத்து விட்டேன் என்று கூறினார். அதனால தான் நான் அப்படி செஞ்சேன். இப்போ சும்மா நான் ராஜ்நாத் பேசுறேன். எங்க வீட்டுக்கு உடனே நீ வரணும்னு நான் சொல்லியிருந்தா நீ வந்திருப்பியா? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிருப்ப இல்லையா என்று ராஜ்நாத் கூறினார். நீ சொல்றது சரிதான், என்ன பண்றது, பிசினஸ் எல்லாம் என் பையன் பார்த்துக்கிட்டாலும் நமக்கும் ஏதாவது வேலை இருந்துகிட்டேதான் இருக்கு. இப்படி ஏதாவது அதிரடியா நடந்தாதான் நாமளும் ரிலாக்ஸ் பண்ண முடியுது என்று சகஜ நிலைக்கு வந்தார். அனைவருக்கும் விருந்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தது. ராஜ்நாத் பிரியாவை அழைத்தார். என் கடைசி பொண்ணு பிரியாவிற்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கேன் சந்திரா, பையன் பாரிஸ்ல வேலை பார்க்குறான். குடும்பம் எல்லாம் இங்கதான் இருக்காங்க, நல்ல ஆளுங்க, பையனும் நல்ல பையன் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கு பிரியா வந்தாள். வாமா, இவர் என் ஃப்ரெண்ட் சந்திரசேகர் அண்ட் பேமிலி, வா வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க என்று கூறினார். பிரியா அவர்களின் காலில் விழுந்து வணங்கினாள். தீர்க்காயுசா இரும்மா என்று கூறி ஆசீர்வாதம் செய்தனர். பிரியாவும் ராஜுவும் ஒரு